வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ramanan Viswanathan, astrologer, PYK yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து உங்களை வந்து இந்த காணொலி மூலமாக பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நம்ம வந்து சனி பெயர்ச்சியினுடைய பலன் எல்லா ராசிகளுக்கும் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம வந்து இப்போ வந்து விருச்சிக ராசியை பற்றி பேசுவோம். விருச்சிக ராசி வந்து செவ்வாயினுடைய வீடு. இது வந்து 8ஆம் வீடு. காலபுருஷனில் வந்து 8ஆம் வீடு. 8ஆம் வீடுங்கிறது வந்து ரகசிய ஸ்தானம். அதனால இந்த ராசியின் பேரே வந்து குப்தஸ்தானம்னு பேர். இது செவ்வாயினுடைய பெண் வீடு. அதனால இவங்க வந்து ரகசியங்கள் இவங்களுக்கு தானாக தெரிய வரும். அதே மாதிரி ரகசியமான விஷயங்களை வந்து பொக்கிஷமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு குணாதிசயம் உள்ளவர்கள். இவங்க பிளான் பண்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரகசியமாகவே இருக்கும். கடைசி வரைக்கும் இவங்களோட பிளான் என்ன அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓ இவ்வளவு பிளான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னுட்டு. இவங்க வந்து இந்த விருச்சிக ராசியில வந்து நமக்கு வந்து விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை, இந்த எல்லா நட்சத்திரங்களும் இருக்கு. இவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீல்டில், அதே மாதிரி டிஃபென்ஸ் ஃபீல்டில், அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஃபீல்டில், ரிசர்ச் ஓரியன்ட் ஃபீல்டில், அஸ்ட்ராலஜி ஃபீல்டில், ஃபினான்ஸ் ஃபீல்டில், அதே மாதிரி டாக்டர்ஸ் எஸ்பெஷலி யூராலஜிஸ்ட், அதே மாதிரி கைனகாலஜிஸ்ட், இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ரீமில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. பொதுவாக இந்த ஒரு கடந்த ஒரு 5 வருஷமா, 5 வருஷத்தை விட ஒரு 2.5 வருஷமா நம்ம வந்து சொல்லலாம், சனீஸ்வரருடைய நேர்பார்வை 2 செவ்வாயினுடைய வீட்டிலும் இருந்தது. அதுலேயும் எஸ்பெஷலி போன வருஷம் வந்து செவ்வாயினுடைய மூமெண்ட்டும் இல்லை, சனீஸ்வரருடைய பரிபூர்ண பார்வை வந்து இவங்களோட ராசியில இருந்தது. அதனால எந்த விஷயத்தையும் முன்னோக்கி செல்ல முடியாத ஒரு சூழல்ல வந்து மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சனீஸ்வரருடைய திருஷ்டி வந்து அவங்களோட சனீஸ்வரருடைய 10ஆம் பார்வை, அவருடைய பார்வை வந்து அவங்கள வந்து விலகி போகக்கூடிய ஒரு காலம். மார்ச் 29ஆம் தேதி வந்து அவர் வந்து மீனத்துக்கு போறார். இவங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு போறார். அப்படின்னு சொல்லும் பொழுது 5ஆம் இடத்தில் சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய புத்திரஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து சனீஸ்வரர் போய் உட்கார்றாரு. அப்படிங்கும்போது இவங்க வந்து ஸ்பெக்குலேட்டிவ் விஷயங்கள் எதுவுமே வந்து இந்த காலகட்டத்துல செய்யக்கூடாது. செய்யாம இருந்தாக்கா இவங்களுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி இவங்களுடைய புத்திரர்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய படிப்பு, அதை பத்தியான ஒரு சின்ன ஒரு மனக்கவலையும் மன ஆலோசனையும் நடந்துட்டே இருக்கு. அதற்குரிய நிவர்த்தி எல்லாம் இந்த ஒரு பீரியட்ல வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி மூத்தவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ, தாத்தா பாட்டி, அவங்களுடைய ஆரோக்கியம்லாம் வந்து பெட்டர் ஆகும். அதனுடைய நற்செய்திகளும் அவங்களோட ஆசீர்வாதங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்க ஏதாவது ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து அதை விற்கிறதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். அது வந்து லாபகரமாகவே முடியும். இது வந்து 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரருடைய பலன். இப்போ வந்து 5லேருந்து 3ஆம் பார்வையாக இவங்களுடைய 7ஆம் இடத்தை வந்து பார்க்கிறார். 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருந்தார். குரு பகவான் வந்து மே மாசத்துல விலகிடுவார். இப்போ அந்த 7ஆம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து இவங்களுடைய பார்ட்னர்னுடைய ஆரோக்கியம் அதை வந்து கவனிச்சுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவங்க வந்து கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வரும். அதுக்கு வந்து வேணுங்கிற விஷயங்கள்லாம் அவங்க வந்து பண்ணிக்கிட்டா நல்லது. எஸ்பெஷலி மெடிக்கல் செக்கப்ஸ் ஏதாவது இருக்குனாக்கா அதை வந்து பண்ணிக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வேண்டி ஏதாவது ஃபிட்னஸ் ஓரியன்ட் ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களாக இவங்களுக்கு வந்து அமையும். ஒரு பார்ட்னர்ஷிப் அமையிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். பிஸ்னஸ்க்காக வேண்டி இவங்க வந்து ஏதாவது பார்ட்னர்ஷிப் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னாக்கா சனீஸ்வரருடைய 3ஆம் பார்வை அங்கே படுறது அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி இது வந்து பார்ட்னருக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் வந்து கொஞ்சம் தள்ளி போகும், டிலே ஆகும். ஆனால் வரும், இன்ஸ்டால்மெண்ட்ஸ்ல வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அவருடைய சனீஸ்வரருடைய 7ஆம் பார்வை வந்து இவருடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து விழுறது. ஸோ இது வந்து சுப பார்வை. அந்த பார்வையினால வந்து இவங்களுடைய மூத்தவர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களோட சப்போர்ட்டு எல்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்களும் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி இல்லை பை பார்ட் பேமெண்ட்டாக வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க சனீஸ்வரருடைய 10ஆம் பார்வை வந்து இவங்களுடைய 2ஆம் இடத்துக்கு வருது. 2ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இவங்களுக்கு வரக்கூடிய ஃபண்ட் ஃப்ளோ அதில் வந்து ஒரு சின்ன ஒரு செக் இருக்கும். ஆனால் அதை வந்து குரு பகவானும் பார்க்கறதுனால இவங்களுக்கு வேணுங்கிற நெசசரி மூமெண்ட் வந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சே தீரும். அதில் வந்து சந்தேகம் இல்லை. அதுக்கும் மேலே இந்த வருஷம் வந்து செவ்வாயினுடைய மூமெண்ட் பரிபூர்ணமா, இவங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாயினுடைய மூமெண்ட் பரிபூர்ணமா ஃப்ரீயா இருக்கிறதுனால எந்தெந்த விஷயங்கள்லாம் இவங்க பண்ணணும்னு நினைச்சாங்களோ, பிளான் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயம் எல்லாமே வந்து இவங்களால ஃப்ரீயா எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதனால வரக்கூடிய லாபங்கள் இவங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைச்சே தீரும். இப்போ மூத்தவர்கள், அதாவது அண்ணா அண்ணி, இவங்களுடைய ஆரோக்கியம் எல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் மட்டும் பை பார்ட்டா வரும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற மூத்தவர்கள், தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் இருக்காங்கனாக்கா அவங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் சரி பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். ஆனால் அதுவும் வந்து நன்றாகவே இருக்கும். அதில் வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. ஆனால் என்னதுனாக்கா இவங்க வந்து ஸ்பெக்குலேஷன் ஓரியன்ட் ஸ்டஃப் எதுவும் பண்ணக்கூடாது. பண்ணாமல் இருந்தாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்லது. இப்போ வந்து நெருக்கடியான காலம் என்ன அப்படின்னு சொன்னோன்னாக்கா இந்த வந்து பெயர்ச்சி ஆன உடனே, அதாவது மார்ச் 29 சனீஸ்வரர் வந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆன உடனே அங்கே வந்து ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ராகு வந்து ரிவர்ஸ்ல வரக்கூடிய ஒரு பிளானட், சனீஸ்வரர் வந்து நேர் நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். இது வந்து ஒரு ஃப்ரிக்ஷனல் மூமெண்ட். ஸோ இந்த மார்ச் 29லேருந்து நமக்கு வந்து மே மாதம் அவர் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். ரொம்ப புதுமையான விஷயங்கள் ஏதாவது பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டத்தில் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க, அதுக்கப்புறமா பண்ணுங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறமா வந்து சனீஸ்வரர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். சாரி, நேர்நோக்கு பார்வையிலிருந்து அவர் வந்து வக்ரமாகக்கூடிய காலம் வந்து ஆரம்பிச்சிடும். அதாவது ஜூன் 18லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனீஸ்வரர் வந்து வக்ரமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். வக்ரமாக இருக்கக்கூடிய காலம்னு சொல்லும்பொழுது இவங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல என்னெல்லாம் பிரச்சனை இருந்ததோ, இவங்க தாயார் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், இவங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், இல்லை இவங்களுடைய வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து என்னெல்லாம் ப்ராப்ளம் இருந்ததோ அதெல்லாம் அந்த பீரியட்ல வந்து சால்வ் ஆயிரும். அதனால ரொம்ப வரி பண்ணிக்க வேண்டாம், சனீஸ்வரர் வந்து வக்கரமாகிறாரு அப்படின்ட்டு. பொதுவா இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. கடந்த ஒரு 5 வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா செவ்வாயினுடைய மூவ்மெண்ட் பரிபூர்ணமா இருக்கு. இவங்களுடைய 2ஆம் இடத்தை வந்து குரு பகவானும் சனி பகவானும் பார்க்கறதுனால குடும்பத்துல வந்து ஒரு குதூகலமான ஒரு சூழல், ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு நேச்சுரலா கிடைக்கும். ஃபண்ட் ஃப்ளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்ஸ் வந்து மொத்தமாக வரலனாலும் வந்துட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக பைபாட்டில் வர ஆரம்பிக்கும். புது பார்ட்னர்ஷிப் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான நோட். 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து கன்சீவ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அது எல்லாமே நல்லபடியாக முடியும். ஸோ இப்போ வந்து விருச்சிக ராசியில வந்து உத்தியோகம் பார்க்கும் நபர்கள் அவங்களுக்கு வந்து உத்தியோகம் பார்க்கும் ஸ்தானத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார். அதனால வந்து எங்கேயாவது கம்பெனிலேருந்தே இவங்களை வந்து அப்ராடுக்கு எங்கேயாவது போயிட்டு வர்றதுக்குரிய லாங் டிஸ்டன்ஸ் டிராவலுக்கு அனுப்பிச்சு வைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. தொழில் ஸ்தானங்கள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த கம்பெனி வேண்டாம், இன்னொரு கம்பெனிக்கு நான் போறேன் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு ஆஃபர், அதற்குரிய அமைப்பும் இவங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டினா ரோல் சேஞ்ச் ஆகி இவங்களுக்கு வந்து புது ரோல் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சொந்த தொழில் பார்க்கும் நபர்களுக்கு வந்து அந்த 10ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வரார். அந்த கேது பகவான் வரும்பொழுது நமக்கு வந்து ஒரு ஃப்ரீ மூமெண்ட் நமக்கு வந்து இல்லாத ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா அந்த இடத்த வந்து யாருமே பார்க்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. சனீஸ்வரரும் அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, குருவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல.
ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னதுனாக்கா, அது வந்து சூரியனுடைய வீடு மாசம் மாசம் அவர் வந்து மாறிண்டே இருப்பார். அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து சொந்த தொழில் பார்க்கும் நபர்களுக்கு பெரிய இன்னல்கள் இருக்காது. ஆனால் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் இது வந்து ஒரு மேனேஜபிள் சுச்சுவேஷனாக இருக்கும். ஏன்னாக்கா செவ்வாயினுடைய மூமெண்ட் பரிபூர்ணமாக இருக்குது, சூரியனும் மாதம் மாதம் மாறுறதுனால அதில் வந்து பெரிய இன்னல் இருக்காது. இருந்தாலும் சொந்த தொழில் பார்க்கும் நபர்களுக்கு நிவர்த்தி என்னது அப்படின்னாக்கா, நமக்கு வந்து மெயினாக துர்கையினுடைய ஆராதனையும் அதே மாதிரி விநாயகரனுடைய ஆராதனையும் வந்து டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து நல்லது. எஸ்பெஷலி அவங்களுடைய தொழில் ஸ்தானத்துலேயும் வீட்டிலையும் எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து பண்ணிக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை கொடுக்கும். இதெல்லாம் இவங்களுக்குரிய ஒரு பாசிட்டிவான ரிசல்ட். நன்றி, வணக்கம்.